காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு பூந்தமல்லி ஒன்றியம் காட்டுப்பாக்கம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் தங்கள் பகுதியில் உள்ள குறைகளை பொதுமக்கள் எடுத்துரைத்தனர். காட்டுப்பாக்கம் மாறன் கார்டன், ஜெயலட்சுமி நகர் பகுதியில் இதுவரை சாலை அமைக்கவில்லை என்றும் ஒப்பந்ததாரர் பிடிஓ மீது எஃப்ஐஆர் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. சாலை பணிகளை விரைந்து முடிக்காவிட்டால் அதிகாரிகள் நீதிமன்றத்திற்கு வந்து பதில் சொல்ல வேண்டியிருக்கும் என்றும் கூறியதால் பரபரப்பு நிலவியது.
ஆகுது.
இல்லை, எங்களுடைய சுப்பீரியர் கிட்ட நாங்கள் சொல்லிட்டு அது என்னன்றதை நாங்கள் பார்த்து இது பண்ணுவோம்.
இருந்த ரோடையுமே டேமேஜ் பண்ணிட்டு போயிட்டீங்க. இல்ல மேடம், உங்களுக்கு வர நோட்டீஸ் ரெஸ்பாண்ட் பண்றது கிடையாது.
இல்லை, எங்கள் சுப்பீரியர்ஸ் தான் அதனுடைய ஆக்ஷன் எடுக்கணும் சார். நாங்கள் வந்து ஒன்லி சூப்பர்விஷன் தான்.
நீங்க கவர்மெண்ட் ஆபீசர் தானே நீங்க?
நாங்கள் ஒன்லி சூப்பர்விஷன் மட்டும்தான் சார். நாங்கள் வந்து ஒரு ஓவர் மீன்ஸ் ஒன்லி அந்த ரோடு சூப்பர்விஷன் பண்ணுறது தான்.
சரிங்க.
ஒரு பெட்டிஷன் ஆகும்போது எங்களுடைய சுப்பீரியர் தான் அதோட ஆக்ஷன் எடுக்கணும்.
இத்தனை நாள் ஏன் எடுக்கலன்னு கேட்கறேன் மேடம்.
நான் என்னுடைய பிடிஓ கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு என்னன்றதை நான் பார்க்குறேன் சார்.
சொல்லிடுங்க, நீங்களும் உங்க பிடிஓ கான்ட்ராக்டர் எல்லாம் கோர்ட்டுக்கு வர வேண்டியது இருக்கும். பேர் பிளாக் என்ன டேட் போடுறாங்க தெரியுங்களா உங்களுக்கு?
ஏகனாபுரம் கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பரந்தூர் பசுமை வெளி விமான நிலைய திட்டத்திற்கு எதிராக 9வது முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு எதிராக ஏகனாபுரம் கிராம மக்கள் தீர்மானம் நிறைவேற்றினர். 800வது நாள் போராட்டத்தை ஒட்டி இயக்குநர் கௌதமன் கிராம சபை கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.